வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க. பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ வந்து நம்ம பங்களாதேஷில் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கலவரம் நடந்து, உள்நாட்டு கலவரம் நடந்து ஒரு புரட்சி மாதிரி வெடித்து அங்கே உள்ள பிரதமர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னால் வந்து நம்ம அண்டை நாடான இலங்கையில் வந்து இதே மாதிரி தான் நடந்தது, கலவரம் நடந்தது, புரட்சியாகி அப்புறம் வந்து அந்த நாட்டு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. அந்த பாராளுமன்றத்தை கிளர்ச்சியாளர்கள் கல கலவரக்காரர்கள்லாம் அதை வந்து கலவரம் சூறையாடி ஒரு மாதிரி பண்ணாங்க, தன்னுடைய ஆத்திரத்தை தீர்த்துக்கினாங்க. இது வந்து நமக்கு வந்து ஒரு காட்சி பொருள் கிடையாது. இன்னொரு நாட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த நாட்டில் வந்து இப்போ பங்களாதேஷ் அதிபர் வந்து ஐந்து முறை அவங்க வந்து பிரதமராக இருந்திருக்காங்க. வேலையில்லா திண்டாட்டம் இங்கே நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் போக பழசை கிளறி விட்டு, அதாவது வந்து இந்திரா காந்தி அவர்கள் வந்து அது கிழக்கு பாகிஸ்தான் இருக்கும்போது அங்கே பிரச்சனை நடந்தது. அப்போ வந்து தனிநாடு வந்து அமைச்சு கொடுத்தது வந்து இந்தியா தான், நம்ம இந்திரா காந்தி அவர்கள் தான் அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வங்காளதேசம் ஆச்சு, பங்களாதேஷ் ஆச்சு. வங்காளதேசம் ஆனதுக்கப்புறம் அந்த சுதந்திர போராட்டம், அதாவது வந்து அந்த பங்களாதேஷ் கிழக்கு பாகிஸ்தான்ங்கிறது வந்து பங்களாதேஷ் ஆகிறதுக்கு வந்து காரணமாக அந்த உழைச்சவங்க போராடினவங்களுக்கு வந்து அவங்க பிள்ளைகளுக்கு வந்து இட இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க முப்பது சதவீதம்னு சொல்லிட்டு. ஏற்கனவே வந்து அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து நல்லா தான் இருப்பாங்க. அப்படின்னா வந்து இப்போ கஷ்டப்படுற ஏழைகள்லாம் என்ன நினச்சிருக்காங்கன்னா, நீங்கள் அவங்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாணவர்கள் போராட்டம் தான் மெயின். இங்கே வந்து போராட்டம் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனையாகி கி கிளர்ச்சியாகி இன்றைக்கி அவங்க வந்து ஓடியார மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது வந்து தன்னை வந்து ஐந்து முறை தேர்ந்தெடுத்திருக்காங்கிற அந்த அற்ப இதில் வந்து கணக்கு கணக்கு கணக்கீடுகள், தன்னை வந்து யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு முரட்டு தைரியம், அதை வந்து என்ன வேணாலும் சட்டம் நம்ம இயற்றலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணதுனால இப்போ வந்த சூழ்நிலை வந்து இவ்வளோ நாள் அனுபவித்தது அந்த அதி ஆட்சி அதிகாரம் எல்லாம் போய் வந்து இப்போ வந்து உயிருக்கே உயிருக்கு பயந்து ஓடியார அளவுக்கு ஆகிப்போச்சு. இது தேவையா? இந்த நிலமை நம்ம நாட்டில் இல்லையா? எல்லாம் நம்ம ஏன் இல்லை? நம்ம நாட்டில் வந்து ஒவ்வொருத்தனும் இப்போ வந்து ஒரு எரிமலை குழம்பு வெடிக்கிறதுக்கு முன்னால் உள்ளே தான் புகஞ்சிருக்குமா, அந்த மாதிரி தான் புகைச்சல் இருக்குது நம்ம நாட்டில். பிரதமர் வாஜ்பாய் வந்து இந்த மாதிரி தான் மூணு தடவை பிரதமர் ஆகிட்டான், நம்மளை யாரும் எதையும் அடிச்சிக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து எல்லா சட்டமும் கொண்டு அப்பப்போ கொண்டு வர்றது. இங்கே மக்களுக்கு வந்து ரொம்ப சகிப்புத்தன்மை. இந்த பணம் மதிப்பீட்டு இலக்கில் அதிலேயே வந்து பெரிய முதலைகள் மாட்டும், அவங்கள நான் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறோம், தீவிரவாதம் ஏதாவது ஒழியுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பெரிய முதலைகள்லாம் தப்பிச்சுக்கிச்சு. பாவம் கல்யாணத்துக்கும் பிஸ்னஸுக்கும் அன்றாட காட்சிகளும் அன்னன்னைக்கு வேலை பார்த்தவங்களும் ரூபா நோட்டு கையில் இல்லாமல் பட்ட கஷ்டம் எல்லாருக்குமே தெரியும். அப்போவே ஒரு புரட்சி வெடிச்சிருக்கணும். ஆனால் அதுலேயும் சகிப்புத்தனமாக இருந்தாங்க மக்கள் வந்து. இப்படி ஒவ்வொன்றுத்துலேயும் சகிப்புத்தன்மை மக்கள், இந்திய மக்கள் வந்து ரொம்ப சகிப்புத்தன்மையாக தான் இருப்பாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வந்து. அந்த மாதிரி ஒரு பக்கத்தில் இலங்கையில் நடந்தது, அப்புறம் வந்து பங்களாதேஷில் நடந்தது நம்ம இந்தியாவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி விவசாய புரட்சி, பஞ்சாபில் நடந்த விவசாய புரட்சி, இப்போ நீட்டு பிரச்சனைக்கு அங்கேயும் நடக்கிற பிரச்சனைகள், இந்த மாதிரி வந்து அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு அந்த நிதி தரல, சரியாக தரல, அந்த மாதிரி இப்படி தனித்தனியாக இயங்கிட்டு இருக்கு இப்போ வந்து இந்தியாவில் வந்து. இது ஒட்டு மொத்தமாக அந்த சேர்ந்து அந்த பிரச்சனையை ஒட்டு மொத்த மாநிலமும் ஒன்றா சேர்ந்தா, மத்திய அரசுக்கு எதிராக சேர்ந்தால் வேறு மாதிரி இந்த மாதிரி தான் ஆகும். ஏன்னா இந்தியா பாப்புலேஷன் அதிகம் உள்ளது, மா மாநில மாவட்டங்கள் இந்த மாதிரி பிராந்தியமாக இருக்கிறனால இருக்காங்க. அது சின்ன நாடு, ஒரு ஏழரை கோடி மக்களை கொண்ட நாடு. அதனால் வந்து உடனடியாக அது வந்து இதாகிடுது. இதுவும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா அப்புறம் அவங்க பாடு ஆட்சியாளர் பாடு திண்டாட்டம் தான். அதனால் வந்து பங்களாதேஷில் நடக்குது, இலங்கையில் நடக்குதுன்னு வந்து ஆட்சியாளர்கள் வந்து ரொம்ப மெத்தனமாக நம்மளை யாரும் எதுவும் செய்ய முடியாது மட்டும் நினைக்காதீங்க. ஒரு நிமிஷம் யானை வந்து மிக்க பலம் கொண்டது, அதுக்கே தெரியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி ஒரு நாள் அதுக்கு மதம் பிடிச்சதுன்னா என்ன ஆகும்னு அப்போ எல்லோரும் துண்டை காணோம் துணியை காணோம் தான் ஓடணும். அதனால் வந்து இருக்கும்போதே தனக்கு கொடுத்த வாய்ப்பை வந்து மக்களுக்கு பொன்னான வா அந்த சேவை செய்கிறதுக்கு, புண்ணியம் தேடிக்கிறதுக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது இந்த நாட்டில் ஆட்சியாளர்களுக்கு. அதனால் வந்து ஏழை எளிய மக்களையும் நடுத்தர மக்களையும் வாட்டி வதைக்காமல் இனியாவது இந்த இந்திய ஆட்சியாளர்கள், மத்தியில் இருக்க ஆட்சியாளர்கள் வந்து உண்மை நிலையை புரிஞ்சுக்கிட்டு அது எவனுக்கோ வந்தது அப்படின்னு நினைக்காம நாளைக்கு நமக்கும் இந்த கதி தான் வரும், இதே மாதிரி நம்ம போனோம்னா ஆண்ட அடக்குமுறை செஞ்சுக்கிட்டு புதுசு புதுசாக சட்டங்களை ஏ ஏற்றிக்கிட்டு மக்களுக்கு ஒவ்வாத சட்டங்களை ஏற்றிக்கிட்டு மக்களை விட்டு தூரமாக போனீங்கன்னா ஒரு நாள் உங்களை வந்து ஒதுக்கி வைக்கப்படுவார்கள், விரட்டடி விரட்டி அடிக்கப்படுவீர்கள். உஷார்.